அடுத்து ட்ரையல்னு வரும்போது முதல்ல ஒரு ட்ரையல் லாயருக்கு ஒரு இமேஜினேஷன் வேணும். வழக்கை எப்படி நீங்க அந்த சார்ஜ் ஷீட்டினுடைய அனைத்து, அது ஐயாயிரம் பேஜோ நூறு பேஜோ பத்து பேஜோ முழுமையா படிச்சு ஆவணங்கள், அதனுடைய ஃபேக்ட்ஸ் அண்ட் எல்லா ஆவணங்களுடைய உள்ள இருக்க உள்ப எல்லாமே உங்க மைண்ட்ல இருந்தாதான் நீங்க வந்து ஃபுல் ஃபிளெஜா ஒரு ஒரு கற்பனை திறனோட வந்து நீங்க கிராஸ் எக்ஸாமின் பண்ண முடியும். ஒண்ணு. ரெண்டு வந்து நீங்க ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணாம வழக்கே நடத்தக்கூடாது. இந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனை எனக்கு கற்றுக் கொடுத்தது என்னுடைய சீனியர் தான். வெறும் சார்ஜ் ஷீட்டை மட்டும் படிச்சுட்டு போய் கிராஸ் பண்ணீங்கன்னா நோ யூஸ். ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை வெரிஃபை பண்ணி அது அதனுடைய அதை பார்க்கும்போது தான் அது எப்போ உருவாக்கப்பட்டிருக்கு, எப்போ சைன் பண்ணப்பட்டிருக்கு, எப்போ கோர்ட்டுக்கு வந்திருக்கு, அடித்தம் இருக்கா, திருத்தம் இருக்கா, ஆல்ட்ரேஷன் இருக்கா, இதெல்லாம் அதில் இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் நுணுக்கமாக கற்றுக்கொண்டால்தான் ஒரு த ஒரு சிறந்த ட்ரையல் லாயராக மாற முடியும். அந்த சூழ்நிலையை வருங்காலத்தில் நீங்கள் உங்கள் நிறைய பேர் இருக்கீங்க. இப்போ எல்லாருக்கும் நீங்கள் அதை வந்து கற்றுக்கொண்டு ஒரு சிறந்த லாயர்ஸாக உருவானுங்கிறதுக்கு தான் இந்த சங்கமே. வருங்காலத்தில் நிறைய பேர் நீங்கள் கற்றுக்கிறதுக்கு உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு கற்பனை சக்தி வேணும். எல்லா விஷயங்களையும் படிக்கணும். சார்ஜ் ஷீட்டினுடைய எல்லா பகுதியிலையும் அக்கு வேற ஆணி வேறையா படிக்கணும். ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் கோர்ட்டில் என்ன இருக்குன்னு தெரியணும். அதனால் நீங்கள் வந்து எதிர்காலம் உங்கள் கையில் தான் இருக்கு. ஐ சர்பாஸ் செவன்டி, நடராஜன் சீக்கிரம் செவன்டி ஆக போறாரு, இ சர்பாஸ் செவன்டி, உங்களுக்கு என்ன வயசு?
ஏழு ஏழு அறுபத்தாறு.
அறுபத்தாறு. ஸோ இளைஞர்கள் சமுதாயம் இந்த கையில தான் சமுதாயமே இருக்கு. அது அந்த அதை நீங்கள் யூஸ் பண்ணிங்க. அதுக்கு தான்.